நம்ம தேயிலை சாகுபடியை தேயிலை பறிக்க வேண்டுமே தவிர அறுவடை செய்யக்கூடாது.
இப்போ அசாமில் இருக்கிற தேயிலை விவசாயிகளுக்கும் நம்ம தமிழகத்தில் இருக்கிற தேயிலை விவசாயிகளுக்கும் என்ன மாதிரி வித்தியாசம் இருக்குது, அவங்க கிட்ட என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு இப்போ?
தேயிலை விவசாயிக்கு சந்திக்கிற முக்கியமான பிரச்சனை விலை. அந்த 2 லீஃப் அண்ட் பட்டுங்கிறது இன்றைக்கி சாத்தியக்கூறு இல்லை, அது தேயிலை வாரியத்துக்கும் தெரியும். ஆனால் அட்லீஸ்ட் அந்த 4th leaf 5th leaf வஞ்சி காம்பு குச்சி இல்லாமல் இலையை பறித்து கொடுத்தா நல்ல விலைக்கு சாத்தியக்கூறு இருக்குது. கோர்ட்டில் வாங்கிட்டு வந்த மாதிரி அது ஒரு டைரெக்ஷனே இது வரைக்கும் வரலை. நிறையா தவறான ஒரு கண்ணோட்டத்தில் அணுகிறாங்க. இயற்கை விவசாயம் தான் is going to be order of the day. இனி வருங்கால காலங்களில் இயற்கை விவசாயம் மட்டும்தான் செழிக்கும்.
Krishi Jagran தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, தலைநகர் டெல்லியில் Krishi Jagran மற்றும் ICR இணைந்து வழங்கும் மில்லியனர் விவசாயிகள் விருது நிகழ்வில் தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம கூட யார் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, டீ போர்ட் ஆஃப் இந்தியாவோட வைஸ் பிரசிடென்ட் ராஜேஷ் சந்தர் அவங்க தான் இணைஞ்சிருக்காங்க. நம்ம இவங்க கிட்ட நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை விவசாயிகள் சந்திக்கும் பிரச்சனைகளும் அதுக்கு என்ன மாதிரிலாம் சொல்யூஷன் இருக்குங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி விலாவாரியாக தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் நம்ம நேயர்களுக்காக கொடுத்துருங்க சார்.
நான் நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த கோத்தகிரி என்ற தாலுக்கிலேருந்து வந்திருக்கேன். நான் அடிப்படையிலே ஒரு விவசாயி. நாங்கள் ஆர்கானிக் டீயும் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம், ஆர்கானிக் வெஜிடபிள் பண்ணியிருக்கோம். ஹெட்டகல குரூப்புங்கிற ஒரு கம்பெனியோடைய சேர்மனாக இருக்கேன். தற்போதையில் டீ போர்டு தேயிலை வாரியத்துடைய வைஸ் சேர்மனாக இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நீலகிரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமான ஒரு பயிரும் பார்த்தீங்கன்னா தேயிலை தான். இப்போ நீங்கள் தேயிலை விவசாயத்தில் விவசாயிகள் சந்திக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
தேயிலை விவசாயிக்கு சந்திக்கிற முக்கியமான பிரச்சனை விலை. தேயிலைக்கு சரியான விலை கிடைக்கிறது இல்லைங்கிறது ஒரு முக்கியமான பிரச்சனை.
அது வந்து ரொம்ப வருஷமாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஈவன் அது கோர்ட்டில் போய் அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பட் அதை வந்து அமல்படுத்துறதுல ஏன் தாமதமாகுது?
அதாவது கிட்டத்தட்ட இந்த தேயிலை விலை பிரச்சனைங்கிறது ஒரு 20 வருஷமாக இருந்துகிட்ருக்கு. இதில் கோர்ட்டில் வாங்கிட்டு வந்த மாதிரி அது ஒரு டைரெக்ஷனே இது வரைக்கும் வரலை. நிறையா தவறான ஒரு கண்ணோட்டத்தில் அணுகிறாங்க. இதுக்கு வந்து மினிமம் சப்போர்ட் ப்ரைஸுங்கிறது நம்மளுடைய இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுகர்கேன் தவிர வேறு எந்த இதுலேயும் உங்களுக்கு இல்லை. அதனால் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கொடுக்க வந்து, ஏன்னா இது சப்ளை அண்ட் டிமாண்ட், நம்மளது எசென்ஷியல் கமாடிட்டியில் டீ வர்றதில்லை. ஆனாலும் தேயிலை விலைக்கு நல்ல ஒரு விலை வேணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதற்கு ஒரே வழி, நம்ம தேயிலை சாகுபடியை தேயிலை பறிக்க வேண்டுமே தவிர அறுவடை செய்யக்கூடாது.
ஓகே.
அதனால் நம்ம வந்து இன்றைக்கி லேபர் ஷார்ட்டேஜ் இந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் தேயிலையை வந்து நம்ம வந்து நல்ல ஒரு குவாலிட்டி தரமான தேயிலையை, அதாவது நம்ம சொல்லுவாங்க 2 லீஃப் அண்ட் பட்டுன்னு தான் முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க.
ம் ம்.
அந்த 2 லீஃப் அண்ட் பட்டுங்கிறது இன்றைக்கி சாத்தியக்கூறு இல்லை, அது தேயிலை வாரியத்துக்கும் தெரியும். ஆனால் அட்லீஸ்ட் அந்த 4th leaf 5th leaf வஞ்சி காம்பு குச்சி இல்லாமல் இலையை பறித்து கொடுத்தா நல்ல விலைக்கு சாத்தியக்கூறு இருக்குது. இப்போ போன மாதத்துலேயே மட்டும் கோவிடுக்கு அப்புறம் தேயிலை விலை வந்து 30 ரூபா, தேயிலை பச்சை தேயிலை விலை 30 ரூபா வரைக்கும் போச்சு கிலோ.
கிலோ. ஓகே.
காரணம் என்னன்னா சப்ளை அண்ட் டிமாண்ட். இது வேறு யாரும் ஒரு சயின்டிஃபிக் ஃபார்முலா ஒன்றும் கிடையாது, யாருமே எதுவும் செய்யலை. இது வந்து நமக்கு 30 ரூபா வந்துச்சு. காரணம் என்ன? Supply and demand. தேயிலைக்கு குறைய இருந்தது, நிறையா ஷார்ட்டேஜ் ஆஃப் தேயிலை இருந்துச்சு. ஏன்னா 60 மில்லியன் கேஜிஸ் வந்து இந்த ஒரு வருஷத்தில் கம்மியாயிருக்கு, அதனால் விலை ஏறிச்சு. பட் அதுவே நம்ம வந்து ஒரு நல்ல குவாலிட்டியை தயாரிப்பு பண்ணேன்னா நல்ல விலை கிடைக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் 100% உள்ளது.
இப்போ நீங்கள் டீ போர்டு வைஸ் பிரசிடண்டாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா முழுக்க பார்த்துருப்பீங்க தேயிலை விவசாயிகள் எல்லாருமே. இப்போ அசாமில் இருக்கிற தேயிலை விவசாயிகளுக்கும் நம்ம தமிழகத்தில் இருக்கிற தேயிலை விவசாயிகளுக்கும் என்ன மாதிரி வித்தியாசம் இருக்குது, அவங்கக்கிட்ட என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு இப்போ நினைக்கிறீங்க?
அதாவது எல்லா தேயிலை விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு விலைங்கிறது எல்லாருக்கும் பிரச்சனை தான். இந்தியா முழுக்க இருக்கிற தேயிலை விவசாயிக்கு ஒரு கட்டத்து அஸ்ஸாமில் நல்லா ப்ரைஸ் கிடைக்குதுங்கிறது கிடையாது. அஸ்ஸாமில் என்ன பெனிஃபிட்னா கீப்பிங் குவாலிட்டின்னு சொல்லுவோம்.
ஓகே.
இப்போ தேயிலையோடைய ஒரு வருஷம் 2 வருஷம் வந்து அந்த தேயிலையை வந்து, அதாவது
ம்.
மேட்டி வந்து கீப்பிங் குவாலிட்டி இருக்குது.
ஓகே.
நம்மளது ஜாகிரபிக்கல் கண்டிஷனால் நம்மளோட இதில் கீப்பிங் குவாலிட்டி நீலகிரி தேயிலைக்கு கிடையாது. ஒரு பெஸ்ட் யூஸ் பிஃபோர் 1 இயருங்கிறது தான் கண்டிஷன். அது 2 வருஷத்துக்கு வரைக்கும் வச்சுக்கலாம். இன்னொன்று என்னென்னா அங்கே வந்து லேபர் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கிது, அறுவடை ஈஸியாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. நம்மளதெல்லாம் மலை மாவட்டத்தில் இருக்கிறனால நமக்கு வந்து லேபர் நிறையா வேணும். அது இல்லாமல் இந்த ப்ளக்கிங் இதெல்லாமே நிறையா இஷ்யூஸ் இருக்குது. இதுக்கு தேயிலை வாரியம் என்ன பண்ணியிருக்குன்னா, இப்போது உங்களுக்கு இந்த Krishi Jagran மூலமாக ஒரு அப்பீல் விவசாயிகளுக்கு என்னென்னா, இப்போது தேயிலை வாரியத்துலேருந்து ஒரு ஃபண்டு வந்து கிட்டத்தட்ட 520 கோடி ரூபா தேயிலை விவசாயிக்காக இந்தியா முழுவதும் நாங்கள் சாங்ஷன் பண்ணியிருக்கோம். இதை பயன்படுத்தி நீங்கள் அறுவடை பண்ணுறதுக்கு இன்றைக்கி கையில் ப்ளக் பண்ணுறதுங்கிறது சாத்தியக்கூறு ரொம்ப கம்மி. இதுக்கு shear machine, plucking machine இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து நிறைய பல வருஷம் நூற்றாண்டு கடந்த புஷ்ஷஸ் செடிகள் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம ஒரு மென்யூரிங்கும் ப்ரூனிங்கும் ப்ராப்பராக பண்ணால் தான் நல்ல தேயிலை மகசூல் பண்ண முடியும். அதுக்கு வந்து நீங்கள் ப்ரூனிங் மிஷினும் இலவசமாக சப்சிடைஸ் இதில் நம்ம வந்து கொடுக்குறோம். நீங்கள் அதையும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ நான் இந்த ஸ்டாலில் வந்து நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு இளைஞர்கள் வந்திருந்தாங்க. அவங்க வந்து இப்போ மினி டீ ஃபேக்ட்ரி போடுறதுக்காக கேட்குறாங்க.
ஆரமாட்டி.
கட்டாயம் இதுக்கு நாங்கள்லாம் நீங்கள் மினி டீ ஃபேக்ட்ரி கட்டாயம் நீங்கள் கொண்டு வாங்க.
அது இல்லாமல் இந்த டீ லவுஞ்ச் நீங்கள் எங்கே போடுறதா இருந்தாலும் அதுக்கு தேயிலை வாரியம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதாவது யூத் எம்ப்ளாய்மெண்ட்டும் ஜெனரேட் பண்ணலாம், தேயிலையும் விற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கலாம், நல்ல விலை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கறதுக்காக தேயிலை வாரியம் தயாராக இருக்குது.
நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீங்க, முதலில் நான் விவசாயின்னு சொன்னீங்க. இப்போ நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்கிற ஒரு மாநிலமாக மாவட்டமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? இயற்கை விவசாயத்தை ஃபாலோ பண்ணுறதுல என்ன மாதிரி பெனிஃபிட்லாம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நிறைய பேருக்கு ஒரு மிஸ்கன்செப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை விவசாயம் பண்ணேன்னா க்ராப் லாஸ் ஆகும், காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதிகமாகும், நமக்கு அந்த ப்ரைஸ் ரியலைசேஷன் கிடைக்குமான்னா கட்டாயம் வந்து க்ராப் லாஸுங்கிறது இருக்குது. இப்போ நான் தேயிலையே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து இப்போ இருக்கிற ரெகுலர் டீ வந்து இந்த சப்ளை அண்ட் டிமாண்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அது செய்யும் போது என்ன ஆகுது, சப்ளை டிமாண்டு வந்து நமக்கு ஷார்ட்டேஜ் ஆஃப் டீ இருக்கும்போது ப்ரைஸஸ் இம்ப்ரூவ் ஆகுது. பட் இதே இந்த காலகட்டத்தில் நம்ம இப்படியே இப்போ அணுகிறத விட நீலகிரி மாவட்டத்தை தமிழ்நாடு அரசும் சரி மத்திய அரசும் சரி இதை ஒரு ஆர்கானிக் டிஸ்ட்ரிக்டாக அறிவித்து 5 வருஷம் மேலே ஆச்சுங்க.
ஓகே.
அதை வந்து நம்ம விவசாயிகள் முன்னெடுத்து இன்றைக்கி ஆர்கானிக் தேயிலை செய்தால் நம்மளோட உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, குஜராத் மாநிலத்தை சேர்ந்த அமூலுங்கிற ஒரு டைரி ஃபார்மிங் வந்து ரெவல்யூஷன் நடந்தது. அங்கே இருக்கிற இதை வந்து இப்போது மில்க் ஆலிட் ப்ராடக்ட்ஸை வந்து நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர் தான் கோஆப்ரேட்டிவ் மினிஸ்டராக இருக்கார். அவர் முன்னெடுத்து அதை இன்னும் முன்னாடி கொண்டு போகிறதுக்காக தேயிலை, coffee, OrganicTea, organic coffee இதுக்கு நல்ல விலையை கொடுத்து அவங்களே வாங்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அதனால் நம்ம வந்து ஆர்கானிக் மாறினா நாளைக்கு ஆர்கானிக் மாறினா நம்மளுடைய ப்ராடக்டை வாங்குறதுக்கு யார் இருக்காங்கன்னு ஒரு கேள்வி எல்லா விவசாய மனசுலும் இருக்கும்.
ஓகே.
அதை வந்து இப்போ அமூலில் நமக்கு வாங்குறதுக்கு தயாராக இருக்காங்க, நல்ல ப்ரைஸ் கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்காங்க. அதனால் இதை நம்ம வந்து பயன்படுத்தி நீலகிரி மாவட்டத்தில் இப்போ தமிழ்நாடு அரசு கிண்ணக்குறைங்கிற ஒரு கிராமத்துக்காக ஆர்கானிக் அந்த இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்காக ஒரு ஃபண்டு 85 லட்ச ரூபா ஒதுக்கி அவங்களுக்கு மென்யூர் இதுக்கு பண்ணுறதுக்காக அந்த விவசாயிகளுடைய தலைவரும் இங்கே வந்திருக்காரு. அவங்க எல்லாருக்கும் இதை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. பட் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, நீலகிரி மாவட்டத்தை இயற்கை விவசாய மாவட்டமாக, ஏன்னா இன்றைக்கி ஒரு மாநிலமான சிக்கிம் மாநிலத்தில் இயற்கை மாநிலமாக மாற்றிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இது நீலகிரி மாவட்டத்தில் இது சாத்தியக்கூறு நிறைய இருக்குது. இதுக்கு எல்லா விவசாயிகளும் சப்போர்ட் பண்ணேன்னா ஆர்கானிக்கு என்றைக்கும் விலை கட்டாயம் கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் வைக்க வேண்டாம். நாம் எல்லாரும் ஆர்கானிக் பண்ணால் நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், வருங்கால சந்ததியில் ஒரு நல்ல ஒரு we leave back lineage அவங்களுக்கு நம்ம விட்டுட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன்.
இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்து வருகிற இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் இறங்குறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்க. பெரிய ஐடி இந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு வரவங்க தான் பெருசாக சம்பாரிச்சிட்டு உள்ளுக்குள்ள வராங்க.
நம்ம கல்வி முறையிலேயே விவசாயத்தை கொண்டு வர அவசியம் கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கா சார்?
கட்டாயம் அதில் இருக்குது, அவசியம் நம்ம செய்யணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி கோவிடுக்கு அப்புறம் இந்த இயற்கை விவசாயத்துக்கு பற்றி நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. இதனால் நிறைய பேர் ஐடி கம்பெனிலேருந்து இயற்கை விவசாயத்தை செய்துட்ருக்காங்க. இதுக்கு முன்னோடியாக இன்றைக்கி திருநெல்வேலி மாவட்டத்தில் நான் ஜோஹோ கார்பரேஷன் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஸ்ரீதர் வேம்புஜி ரொம்ப அருமையாக பண்ணிகிட்ருக்கார் அந்த இடத்துல. அதே மாதிரி அங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸையும் எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக ஊக்கப்படுத்தி பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய ஐடி கம்பெனியில் இருந்தவங்க அதை வச்சு வெளியில் வந்து இன்றைக்கி இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. பட் அது ஒரு ஹேண்ட்ஃபுல் கொஞ்சமாக இருக்குது. நம்ம எல்லோரும் சேர்ந்து இதை எல்லாமே சேர்ந்து முன்னெடுத்து பண்ணேன்னா இயற்கை விவசாயம் தான் is going to be order of the day. இனி வருங்கால காலங்களில் இயற்கை விவசாயம் மட்டும்தான் செழிக்கும். இதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை ஊக்கப்படுத்தி நாமளும் ஒரு இயற்கை விவசாயிங்கிறதுல பெருமைப்படுறதுக்காக நாம் எல்லாம் உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன்.
ஓகே சார், நம்மளோட இறுதி இது சார். இப்போ நம்ம Krishi Jagran ICAR இணைந்து வழங்குறோம் மில்லினியர் விவசாய விருது நிகழ்வுக்கு வந்திருக்கீங்க. இந்த நிகழ்வை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்கள் சார்.
இது ரொம்ப Krishi Jagran and Mahindra Tractors MFOI CAR MFOI உடைய award, millionaire farmer of the India அவார்டுன்னு ரொம்ப ஒரு பெரிய இவெண்ட் இங்கே நடந்துகிட்ருக்கு.
ICAR.
ஒரு ஐசிஏஆரில் ஒரு நான் உள்ளே நுழையும் போது எங்கே நடக்கிறதுன்னு தேடிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தேன்னா உள்ளார ஒரு பிரம்மாண்டமான ஸ்டேஜு. அதை இயற்கை விவசாயிக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மை, தளத்தை இந்த அமைப்பு உருவாக்கி கொடுத்துருக்கு. இது இந்த தளத்தை மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து அதை ஊக்கப்படுத்துறதுக்காக. ஏன்னா இது எல்லாமே வந்து நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செஞ்சு இந்த அளவுக்கு ஆர்கானிக்கில் 10 வருஷமாக 10 லட்சத்துக்கு மேலே லாபம் ஈட்டுற விவசாயியை தேர்ந்தெடுத்து இது பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம். இந்த அமைப்புக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இது மேன்மேலும் வளர்ந்து நிறைய இயற்கை விவசாயிகளை ஊக்கப்படுத்தி அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்களும் பெரிய ஒரு மில்லியனேர்னு போட்டிருக்காங்க, அவங்களும் ஒரு பில்லியனேர் மில்லியனேர் ஆகணும்னு சொல்லி என்னோட இந்த இடத்துல இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you sir, thank you sir. இவ்வளவு நேரம் இயற்கை விவசாயத்தை ஏன் முன்னெடுக்க வேண்டும் என்பதை பற்றியும், தேயிலை விவசாயிகள் சந்திக்கிற பிரச்சனையும் அதுக்கான இருக்கிற சொல்யூஷன் பற்றியும் பல தகவல்களை ராஜேஷ் சந்தர் அவர்கள் வந்து நம்மளுக்கு வழங்கியிருக்காங்க. Thank you sir.